அஷ்டம சனி முடிந்தும் ஏன் எங்களுக்கு இப்படி ஒரு போராட்டமான காலமாகவும் எங்களுக்கு எப்பதான் விடிவு காலம்ன்ற தொடர் கேள்விகளுக்கு இப்போ ராகு கேதுனால உங்களுக்கு பல்வேறு தடைகள் உண்டு பண்ணுது. அதாவது பல பேர் வந்து ஒரு இடத்த வித்துட்டு புதுசா தொழில் தொடங்கலான்னு காத்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாறலாம். செவ்வாயோட மாற்றம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கு. ஏன்னா செவ்வாய் மேல குரு பார்வை விழுதுன்னும் போது அது உங்களுக்கு ரொம்பவே சாதகமா அமையும். வீட்டுக்கு தேவையான பொருட்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்குன்றதுனால நீங்க எந்த ஒரு காரியத்திலையும் கன்சிஸ்டன்சியா நீங்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கணும். ஏன்னா நீங்க வந்து கொஞ்சம் ஹெல்த்தி ஃபுட்டா எடுத்துக்கோங்க, அதிகமா தண்ணி குடிங்க. கடகராசினருக்கு நான் கடந்த ரெண்டு மாதமாவே இந்த பலனை நான் சொல்லிட்டு வரேன். அதாவது என்னன்னா, தண்ணி எப்பவுமே உங்க பக்கத்துல வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு கடினமான காலமா இருக்கு. மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் என்னுடைய ராசி பலன்களை தொடர்ந்து கவனித்து வந்து உங்களுடைய விமர்சனங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு தனிப்பட்ட முறையில தெரிவிக்கிறீங்க. அதற்காக மிகவும் நன்றி. உங்களுடைய விமர்சனங்களும் உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுகின்றன. கடக ராசினருக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது கடந்த ஐந்து முதல் ஆறு வருடங்காலமாவே அஷ்டம சனி மற்றும் கண்டக சனினால கடகராசினர் பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆஹ் பல பேருக்கு வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்குன்னு தான் சொல்லணும். பல பேரோட வாழ்க்கை இன்னும் போராட்டமாவே தான் இருக்கு. அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் எங்களுக்கு ஏன் இந்த போராட்டம் தொடருதுன்னு பல பேர் எனக்கு தனிப்பட்ட முறையிலே ஜாதகம் கேட்டிருக்கீங்க. ஏன் எங்களுக்கு இப்படி ஒரு போராட்டமான காலமாகவும் எங்களுக்கு எப்பதான் விடிவு காலம்ன்ற தொடர் கேள்விகளுக்கு இப்ப பதில் அளிக்கிறேன். கடக ராசியினருக்கு அஷ்டம சனி முடிந்தாலுமே இப்போ அஷ்டமத்துல ராகு உட்காந்துருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்குன்னும் போது இந்த ராகு கேதுவோட அமர்வு உங்களுக்கு சாதகமா இல்லை. ராகு கேதுனால உங்களுக்கு பல்வேறு தடைகள் உண்டு பண்ணுது. அதாவது பல பேர் வந்து ஒரு இடத்த வித்துட்டு புதுசா தொழில் தொடங்கலான்னு காத்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாறலாம், ஆஹ் இடம் மாறினாவாவது எனக்கு சேஞ்சஸ் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க. அவங்க யாருக்குமே எதுவுமே ஒரு நிலையா உங்களுக்கு உண்டாகல, ஒரு தடங்கள் ஏற்படுத்தி கொடுத்துட்டே தான் இருக்குது. அதே மாதிரி நிறைய உழைக்கிறோம், நிறைய வேலை பார்க்குறோம், தொழிலையும் அதிகமாக கவனம் செலுத்துறோம், இருந்தாலும் எங்களுக்கு சரியான லாபம் கிடைக்கல, எங்களுக்கு ஏற்படுற பண வரவு தடைப்படுது, எங்களுக்கு வர வேண்டிய பணம் பல இடத்துல மாட்டிட்டு இருக்கு, பல இடத்துல எங்களுக்கு வர வேண்டிய பணத்தை கொடுக்காம அவங்க தடை உண்டு பண்றாங்க, இதனால நாங்க கடன்ல பாதிக்கப்பட்டிருக்கோன்றது தான் எனக்கு முன்னாடி வந்த கேள்விகள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்குன்னும் போது குரு உங்களுக்கு யோக கிரகமா இருந்தாலும் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைவு பெற்றிருக்கிறதுனால அது உங்களுக்கு செலவுகளை அதிகமா ஏற்படுத்தி கொடுக்குது. அதே மாதிரி சுக்கிரனும் இந்த மாதத்துல செப்டம்பர் பதினான்காம் தேதி முதல் உங்களுடைய வீட்டை விட்டு உங்களுக்கு அடுத்த வீடான சிம்ம வீட்டில் இருக்கும் கேதுவோட இணைவு பெறுதுன்னும் போது அதுவும் உங்களுக்கு சாதகமா இல்லை. அதனால குடும்ப வாழ்க்கையில ரொம்பவே கவனமா இருக்கணும். குடும்பத்துல பெருசா ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணிக்காதீங்க, விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போறது யார்கிட்ட? உங்க குடும்பத்துக்கிட்டே தானே நீங்க விட்டு கொடுத்து போறீங்க. அதனால உங்க குடும்பத்துக்கிட்ட அதிகமா ஆர்கியூமெண்ட்ஸ் வச்சுக்காதீங்க. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அதிகமாவே ஏற்படும். முக்கியமா பண விஷயத்துல கொஞ்சம் அதிக கூடுதலாவே நீங்க கவனமா தான் இருந்தாகணும். இது மூலமா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் சனியோட ஆஹ் அமர்வும் உங்களுக்கு அவ்வளவு ரொம்ப சாதகமா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. ஒன்பதாம் இடத்துல மாறி இருக்கிறார் சனி. அதுவும் இப்போ வக்ரகதியில இருக்கிறதுனால உங்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் அதுவும் உண்டு பண்ணதான் செய்யுது. அதனால ஆஹ் கடகராசினர் இன்னும் ஓரிரு மாதங்கள் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். கண்டிப்பா அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன்கள் காத்துட்டு இருக்குன்னு தான். அதே மாதிரி லவ் அண்ட் ப்ரொபோசல்ஸ் அலையன்ஸு இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ லவ்ல அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்காம இருக்கிறதே நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள் வருதா அதில் கவனம் செலுத்தாம விட்டுருங்க. இப்போ ரிலேஷன்ஷிப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணும். இந்த இந்த லவ் நமக்கு செட் ஆகுமா, இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு நீடிக்குமா, இவங்க என்னை விட்டு போயிடுவாங்களா, என் கூடவே இருப்பாங்களா அப்படின்ற கேள்விகள்லாம் அதிகமாகவே எழும். அது எல்லாமே நீங்க வந்து ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு உங்களுடைய சுய முன்னேற்றத்துக்காக செல்ஃப் டெவலப்மெண்ட் எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கணுமோ அதுல மட்டும் நீங்க வந்து உங்க கவனத்தை செலுத்துங்க. உங்களுடைய லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்காம இருக்கிறதே தான் உங்களுக்கு நல்லது. ஃபேமிலிலையும் பிரச்சனையா இருக்கு, லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்லேயும் பிரச்சனையா இருக்கு. அப்போ எங்களுக்கு எதுல தாம்மா விடிவு காலம்னு கேட்டிங்கன்னா, எஸ், உங்களுக்கு ஒரு இடத்துல மட்டும் ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. என்னன்னா, ரொம்ப நாளாக யாரெல்லாம் வீடு மாற்றணும்னு காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஆஹ் சொந்த வீடா இருந்தாலும் சரி, வாடகை வீடா இருந்தாலும் சரி, நான் வீடை மாத்திக்கலாம், எனக்கு ஒரு சேஞ்சஸ் வேணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த செப்டம்பர் மாத பிற்பாதியில் செவ்வாயோட மாற்றம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கு. ஏன்னா செவ்வாய் மேல குரு பார்வை விழுதுன்னும் போது அது உங்களுக்கு ரொம்பவே சாதகமா அமையும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம், வீட்டை நீங்க மாத்தலாம். அதே மாதிரி வீட்டுல இருக்கவங்க மேல கொஞ்சம் கேர் எடுத்துக்கும் போது பிரச்சனைகள் கொஞ்சம் தவிர்க்கலாம். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, கொஞ்சம் நம்ம வீட்டாள் தானே அப்படின்னு நீங்க விட்டு கொடுத்து போகும்போது அந்த பக்கமும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சைன் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ செவ்வாயோட மாற்றம் மட்டுமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சூரியன் புதன் இணைவு இந்த மாத பிற்பாதியில் இருக்குன்றதுனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. எட்டாம் இடத்துல ராகு இருக்குன்றதுனால நீங்க எந்த ஒரு காரியத்திலையும் கன்சிஸ்டன்சியா நீங்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கணும். ஏன்னா ராகு உங்களுக்கு தடங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. இருந்தாலும் அங்கு குரு பார்வை இருக்குன்றதுனால நீங்க ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணும்போது அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ வேலையில ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்க, புது முயற்சி எடுக்கிறீங்கன்னா இந்த செவ்வாயோட மாற்றத்திற்கு அப்புறம் நீங்க முயற்சி செய்து பாருங்க. உங்களுக்கு ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா செவ்வாய் மாற்றம் என்பது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சாதகமாவே இருக்கு. செவ்வாய் உங்களுக்கு யோக கிரகம் தான். அதனால உங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாரு. வேலை மாற்றம் ஏற்படணும், தொழில்ல மாற்றம் ஏற்படணும், இது எல்லாமே ஒரு சிறு மாற்றமா தான் இருக்கும். இருந்தாலும் எனக்கு சின்ன மாற்றம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கவங்களா இந்த மாதம் பிற்பாதியில் நீங்க அதற்கான முயற்சி எடுக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பா அது வெற்றியை தரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே கடந்த மூன்று மாதமாவே சொல்லிட்டு வரேன். நீங்க பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க. உங்களுக்கு விரக்தி இருக்கதான் செய்யும். வாழ்க்கையில உங்களுக்கு பெருசா இப்ப பிடிமானம் இருக்காது, விரக்தி இருக்கதான் செய்யும். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணணும். உங்க கூட இருக்கவங்க கிட்ட நீங்க பொறுமையா ஹேண்டில் பண்ணிட்டு போறது ரொம்பவே நல்லது. உங்களுடைய கோவத்தை நீங்க வார்த்தையில வெளிப்படுத்தும் போது அது மத்தவங்களுக்கு ஹர்ட்ஃபுல்லா ஆகும். அதனால உங்க மேல இருக்கிற நல்ல அபிப்பிராயம் குறையும்னும் போது நீங்க உங்க வார்த்தையை கொஞ்சம் தன்மையா ஆக்கிக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுக்கிரன் கேது பன ரெண்டாம் இடத்துல இணைவு பெறுன்னும் போது உங்களுடைய ஹெல்த்ல கேர் எடுத்துக்கணும். குறிப்பிட்டு சொல்லணும்னா சுக்கிரன் கேது இணைவு என்பது உங்க முகம் சின்னதா ஏதாவது ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அதனால நீங்க வந்து கொஞ்சம் ஹெல்த்தி ஃபுட்டா எடுத்துக்கோங்க. அதிகமா தண்ணி குடிங்க. கடகராசினருக்கு நான் கடந்த ரெண்டு மாதமாவே இந்த பலனை நான் சொல்லிட்டு வரேன். அதாவது என்னன்னா, தண்ணி எப்பவுமே உங்க பக்கத்துல வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு கடினமான காலமா இருக்கு, போராட்டமான நேரமா இருக்கு, மத்தவங்க ரொம்ப கேள்வி கேட்கறாங்க, அதுக்கு என்னால பதிலே சொல்ல முடியல அப்படின்ற காலகட்டத்துல எல்லாம் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணியை பக்கத்துல வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. உங்களுக்கு எதெல்லாம் நல்லதா நடக்கணுமோ அதை பத்தி நீங்க பாசிட்டிவா திங்க் பண்ணிட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும். நீங்க எந்த அளவுக்கு பாசிட்டிவா நீங்க வந்து அதை யோசிச்சுட்டு அந்த தண்ணியை குடிக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கும் உங்க வாழ்க்கையிலயும் ரொம்ப பாசிட்டிவாவே எல்லாமே செயல்பட தொடங்கும். நீங்க எப்பவுமே ஒரு தண்ணியை நீங்க ஒரு பாட்டில் தண்ணியை நீங்க பக்கத்துல வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி கடகராசினர் எப்பவுமே நீர்நிலையை வழிபாடு பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஆஹ் அழகா நீங்க த தண்ணியையே நீங்க சாமியா கும்பிட்டுட்டு வரலாம்.
கடல், ஏரி, குளம் பக்கத்துல என்ன கோயில் இருந்தாலும் சரி அந்த கோயில் வழிபாடு பண்ணுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த காலகட்டத்துல இந்த செப்டம்பர் மாதத்துல நீங்க எதுல ரொம்ப கவனமா இருக்கணும்னா உங்க ஹெல்த்ல கவனமா இருந்துக்கணும், உங்க ஃபேமிலியில ரொம்பவே கவனமா இருந்துக்கணும். உங்க ஃபேமிலியில கொஞ்சம் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாத செலவுகள் ஏற்படதான் செய்யும். வீட்டுல லேடிஸ் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம், இல்ல நீங்களே லேடிஸா இருக்கீங்கன்னும் போது மன அழுத்தத்தை அதிகமா ஏற்படுத்தலாம். இந்த காலகட்டத்துல நீங்க மெடிடேஷன் பண்றது ரொம்பவே நல்லதுங்க. மெடிடேஷன் பண்ணும்போதும் சரி ஒரு பாட்டில் தண்ணியை பக்கத்துல வச்சுக்கோங்க. மெடிடேஷன் பண்ணும்போதும் சரி ஒரு பாட்டில் தண்ணியை நீங்க பக்கத்துல வச்சுக்கோங்க. மெடிடேஷன் முடிஞ்சோடனே அந்த தண்ணியை நீங்க குடிச்சிடுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அதே மாதிரி கடகராசினர் ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க புதுசா ஏதாவது கோர்ஸ் ஜாயின் பண்ணுவீங்க இந்த செப்டம்பர் மாசத்துல. அதாவது உங்களுக்கு எந்த மாதிரியான கோர்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குமோ அதை நீங்க ஜாயின் பண்ணுவீங்க. புதுசா நீங்க ஒரு படிப்பை எடுத்து படிக்க தொடங்குவீங்க. அதனால கடகராசினர் செவ்வாய் டிரான்சிட்டை உங்களுக்கு பயனுள்ளதா நல்லபடியா மாத்திக்கோங்க. மற்றபடி பெருசா எதிர்பார்க்க வேணாம். ஏன்னா அடுத்த ஒரு இரண்டு மாதத்துல உங்களுக்கு சாதகமாக தான் குரு வரப்போறாரு. அப்போ நீங்க புது முயற்சிகளை எடுக்கலாம். அப்போ உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த காலகட்டத்துல முக்கியமா இன்னொன்னுத்தையும் சொல்ல மறந்துட்டேன். அதாவது உங்களை விட இளைய சகோதர சகோதரிகளுக்கும் இல்ல உங்களுக்கு எல்டர் பிரதர்ஸ் எல்டர் சிஸ்டர்ஸ் யார்கிட்டனா ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகும். ஸோ உங்க சிப்ளிங்ஸ் கூட ஏதாவது வாக்குவாதம் ஏதாவது பிரச்சனை ஏதாவது ஏற்பட்டிருக்குன்னா அது இப்போ இந்த காலகட்டத்துல கண்டிப்பா சரியாயிடுங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் தான். கண்டிப்பா இந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் செயல்பட தொடங்கும் இந்த மாதத்துல. அடுத்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை குரு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதற்காக நம்ம காத்துட்டு இருக்கலாம். இந்த மாதத்துல புதுசா வேற எதுவும் முயற்சி எடுக்க வேணாம். முக்கியமா குறிப்பிட்டு சொல்லணும்னா ட்ரெஸ் வாங்கணும், நகை வாங்கணும், ஏதாவது ஆக்சசரிஸ் வாங்கணும், அதே மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னாலும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்துல இதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்றதே ரொம்பவே நல்லதுங்க. மற்றபடி கடக ராசினருக்கு வேலை தொழில மாற்றம் ஏற்படணும்னு காத்துட்டு இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்பவே பயனுள்ள மாதமா இருக்கு.